ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லேட்டஸ்ட்டாக வெளி வந்து ஒரு சில முக்கியமான கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் பதிமூணாயிரத்தி ஐநூறு வேக்கன்சி இருக்குது, நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம். இதில் முதல் கட்டமாக வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு வேக்கன்சி வந்து நிரப்ப போகிறாங்க. ஸோ இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து ஏற்கனவே டிஆர்பி வெளியிட்டாங்க. அந்த வேக்கன்சிக்கான எக்ஸாம் வந்து ஜனவரி மாதம் ஏழாம் தேதி நடைபெறதா இருந்துச்சு. தென் மாவட்டங்களில் வெள்ள பாதிப்புனால டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸில் பாதிக்கப்பட்டதுனால இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இப்போ போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. எப்போ நடத்த போகிறாங்கன்னா பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி நடைபெறும்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே கொடுத்துருக்க ஆல் டிக்கெட் யூஸ் பண்ணியே இந்த எக்ஸாம் எழுதலாம்னு சொல்லியிருக்காங்க. புதுசாக ஆல் டிக்கெட்லாம் கொடுக்க மாட்டாங்களாம். அடுத்த விஷயம் வந்து பாரத் பிராண்டின் கீழே அரிசி பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு வந்து அரிசி விற்பனை செய்ய மத்திய அரசு முடிவெடுத்திருக்காங்க. இப்போ ரீசெண்டாகவே வந்து விலைவாசிலாம் வந்து அதிகமாகிட்டு இருக்கு. முக்கியமாக பருப்புகள், அரிசி விலைவாசிலாம் தாறுமாறாக உயர்ந்துட்டு இருக்கு. நம்ம இந்தியாவில் பணவீக்கம் விகிதம் வந்து இப்போ அதிகரிப்பதன் காரணமாக அரிசி விலையும் தொடர்ந்து அதிகரித்து வருது. இந்த விலையை குறைக்க மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கை எடுத்து வந்தாங்க. இப்போ அதன் ஒரு பகுதியாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாரத் பிராண்டின் கீழே ஒரு கிலோ அரிசியை வந்து இருபத்தஞ்சி ரூபாய்க்கு விற்பனை செய்ய மத்திய அரசு முடிவு எடுத்திருக்காங்க. இதன் மூலமாக விலைவாசி குறையும் எதிர்பார்க்கப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து இப்போ கிறிஸ்மஸ் புத்தாண்டு பண்டிகையை முன்னிட்டு ஆவின் நிர்வாகம் சிறப்பான சலுகை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஒரு லிட்டர் ஆவின் நெய் ரேட் என்னன்னா எழுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்கிறாங்க. இந்த எழுநூறு ரூபாயில ஐம்பது ரூபாய் தள்ளுபடி செய்யப்பட்டு ஒரு லிட்டர் ஆவின் நெய் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்ய முடிவெடுத்திருக்காங்க. இந்த சலுகையை வந்து புத்தாண்டு வரைக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. யாரெல்லாம் நெய் அதிகமாக யூஸ் பண்றீங்களோ இந்த சலுகையை மிஸ் பண்றாதீங்க. அதுக்கப்புறம் யாரெல்லாம் சிலிண்டரை யூஸ் பண்றீங்களோ கட்டாயம் அவங்கெல்லாம் இதை பண்ணியே ஆகணும்ட்டு மத்திய அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பிரதான் மந்திரி உஜ்வாலா திட்டத்தின் கீழே வறுமை கோட்டை கீழ் வாழும் குடும்பங்களுக்கு இலவசமாக சமையல் சிலிண்டர் தான் கொடுக்குறாங்க மத்திய அரசு. அது போக பன்னெண்டு சிலிண்டருக்கு மானியமாக முந்நூறு ரூபாயும் கொடுக்குறாங்க. இப்போ இந்த நிலையில தான் வந்து இலவசமாக மற்றும் மானிய விலையில சிலிண்டர்களை பெறத்துல வந்து பல முறைகேடுகள் நடைபெறுவதா குற்றச்சாட்டுகள் இருந்திருக்கு. இதையெல்லாம் தவிர்ப்பதற்காக யார் யாரெல்லாம் சிலிண்டர் கனெக்ஷன் வச்சிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர் கைரேகை பதிவு செய்ய வேண்டும்ட்டு மத்திய அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதனால பொதுமக்கள்லாம் கேஸ் ஏஜென்சிக்கு திரண்டிருக்காங்க. எல்லாரும் வந்து அவங்க ஆதார் எடுத்துட்டு போயிட்டு கைரேகை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நீங்க பண்ணாம இருந்தீங்கன்னா சீக்கிரமா பண்ணிக்கோங்க. இது மாதிரி கேஸ் இணைப்போட ஆதார் நம்பரையும் கைரேகையும் பதிவு பண்ணா ஒருவருக்கு எத்தனை சிலிண்டர் இருக்குன்னு தெரிஞ்சிடும், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதன் மூலமா கேஸ் இணைப்புகள் பெறுவதில் முறைகேடுகள் தடுக்கப்படலாம் சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து யூஜிசி ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே இந்த யூஜிசி வந்து இந்த mphil படிப்புக்கு தடை போட்டிருக்காங்க. இந்த mphil படிப்பு பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட படிப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதில் ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே சேர வேண்டான்ட்டு யுஜிசி எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. அப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு சில யூனிவர்சிட்டிஸ்லாம் வந்து இந்த எம்பிலுக்கு அட்மிஷன் போடத்தா குற்றச்சாட்டுகளும் நிறைய தகவலும் வெளியானதுனால இப்போ மீண்டும் வந்து எல்லா பல்கலைக்கழகத்துக்கும் யுஜிசி சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. mphil பட்ட படிப்புலாம் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பல்ல என்பதை எல்லா பல்கலைக்கழகங்களும் கருத்தில் கொள்ள வேண்டும். உயர்கல்வி நிறுவனங்கள்லாம் mphil படிப்பை நடத்தக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் கல்வி ஆண்டில் mphil படிப்புகளை மாணவர் சேர்க்கையை நிறுத்த பல்கலைக்கழகங்களாம் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். எந்த ஒரு mphil படிப்பிலும் சேர வேண்டான்ட்டு மாணவர்களுக்கும் அறிவுறுத்த வேண்டும்ன்ட்டு யுஜிசி சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா கொப்பரை தேங்காவுடைய ஆதரவு விலையை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் விவசாயிகளாம் மகிழ்ச்சியாக இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பருவ கொப்பரை தேங்காய் கொள்முதலுக்கான குறைஞ்சபட்ச ஆதரவு விலை பார்த்தீங்கன்னா குவிண்டலுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய் முதல் முந்நூறு ரூபாய் வரைக்கும் உயர்த்திருக்காங்க. அதாவது பதினொன்றாயிரத்தி நூற்றி அறுபது முதல் பன்னெண்டாயிரம் வரைக்கும் நிர்ணயித்து மத்திய அரசு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அடுத்த இன்ஃபர்மேஷன், இனிமேல் பிஎஃப் அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுக்க முடியாதுங்க. இபிஎஃப்ஓ ஆர்கனைசேஷன் ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. எம்ப்ளாயீஸோடைய ஓய்வு கால வாழ்க்கைக்கான உத்தரவாதம் தான் பார்த்தீங்கன்னா அந்த பிஎஃப் அமௌண்ட்டு. அந்த வைப்பு நிதி தொகையிலிருந்து அட்வான்ஸ் அமௌண்ட் வேணும்னா அதுக்கான அனுமதி பார்த்தீங்கன்னா அந்த கொரோனா பெருந்தொற்று சமயத்தில் வந்து நம்ம இபிஎஃப்ஓ ஆர்கனைசேஷன் அனுமதி கொடுத்தாங்க. இதன் காரணமாக தற்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ரெண்டரை கோடி சந்தாதாரர்கள்லாம் பிஎஃப் தொகையிலிருந்து முன்பணம் எடுத்துக்கொண்டு தான் இருக்காங்களாம். தற்போது வரைக்கும் எடுத்துக்கொண்டு தான் இருக்காங்களாம். இந்த தொகைகள்லாம் தேவையற்ற செலவுக்காக பயன்படுத்துறதுனால இபிஎஃப்ஓ பார்த்தீங்கன்னா புதிய உத்தரவு போட்டிருக்காங்க. அதன்படி வந்து இனிமேல் பிஎஃப் தொகையிலிருந்து முன்பணத்தை சந்தாதாரர்கள்லாம் பெற முடியாது அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. இது வந்து எல்லாத்துக்குமே பொருந்துமான்னு கேட்டிங்கன்னா மெயினாக வந்து கோவிட் அட்வான்ஸ் ஃபெசிலிட்டி இதை யூஸ் பண்ணி உங்களால் அட்வான்ஸ் அமௌண்ட் எடுக்க முடியாது. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதுனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணலாம். நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.